எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
சேம கோமல பாத தாமரை சேத கோதும நந்தவேதா. சேம கோமல பாத தாமரை சேத கோதும நந்தவேதா. தீதத்தேய விரோதத்தே குணசீலத்தே மிக அன்புராதே. தீதத்தேய விரோதத்தே குணசீலத்தே மிக அன்புராதே. காம குரோதவு லோப பூதவி காரத்தே அழிகின்ற மாயா. காம குரோதவு லோப பூதவி காரத்தே அழிகின்ற மாயா. காயத்தே பசு பாசத்தே சிலர் காமுற்றேயும தென்கொலோதான். காயத்தே பசு பாசத்தே சிலர் காமுற்றேயும தென்கொலோதான். நீமிச்சூருடு மேரு தூளழ நீல காலபு எங்க கால. நீமிச்சூருடு மேரு தூளழ நீல காலபு எங்க கால. நீல கிரீபக லாபத்தே விடு நீப சேவக செந்தில் வாழ்வே. நீல கிரீபக லாபத்தே விடு நீப சேவக செந்தில் வாழ்வே. ஓம தீவழு வார்கள் கூர் சிவ லோக தேதரு மங்கை பாலா. ஓம தீவழு வார்கள் கூர் சிவ லோக தேதரு மங்கை பாலா. யோக தாருப தேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே. யோக தாருப தேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே. ஊமை தேவர்கள் தம்பிரானே. ஊமை தேவர்கள் தம்பிரானே. ஊமை தேவர்கள் தம்பிரானே. ஊமை தேவர்கள் தம்பிரானே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலின் பொருள் இது. காவலாய் இருப்பவையும் அழகானவையுமான உன் தாமரை போன்ற திருவடிகளை அடைவதற்கு வழிகளைச் சொல்லும் கணக்கற்ற வேதங்களை கடந்த நிலையின் மீதும், பகையற்ற சாந்த நிலை மீதும், நற்குண நன்னெறியின் மீதும் அன்பு வைக்காமல் காமத்தாலும் கோபத்தாலும் ஈதற்குணமே இல்லாததாலும் ஐம்புலன்களின் சேஷ்டையாலும் அழிகின்ற மாயையான இந்த உடல் மீதும் இந்த ஜீவாத்மா இச்சைப்படுகின்ற உலகப்பற்றுகளின் மீதும் சிலர் ஆசை கொண்டு இருக்கின்றனர். அந்த நிலை ஏன்தானோ தெரியவில்லை. கடலும் சூரியனும் சூரனும் மேருமலையும் தூளாகும்படி நெடிய விஷமுடைய பாம்பை காலிலே கொண்டு நீலக் கழுத்தையும் தோகையையும் கொண்ட தேர் போன்ற மயிலை செலுத்தும் கடப மாலை அணிந்த வீரனே, திருச்செந்தூரில் வாழ்பவனே, வேள்வித்தீயை தவறாமல் வளர்ப்பதற்கு இருப்பிடத்தை சிவலோகத்தில் தருகின்ற உமாதேவியின் குமாரனே, யோக வழிகளை உப உபதேசிக்கும் குருமூர்த்தியே, உன் முன்னே வாயில்லா ஊமைகளாகிவிடும் தேவர்களின் தனிப்பெரும் தலைவனே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.